நான் வந்து முதல்ல வந்து தொட்டி கட்டலைங்க. நான் வந்து அந்த வேறு இந்த பேக்கை வச்சு தான் ஆரம்பித்தேன் பாயில். அப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 2 வருஷம் அனுபவமான பிறகு அப்புறம் தான் தொட்டி கட்டலான்னு ஒரு ஐடியாவுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் இது கவர்மெண்ட் லோனில் தான் கட்டினேன் தொட்டி. 50,000 ரூபா கொடுத்தாங்க. அதில் தான் இந்த 2 தொட்டி கட்டினேன். அப்போ கட்டி அதில் ஆரம்பிச்சு தொட்டியில் வந்து அடிபாகத்தில் ஜல்லிக்கல்லை பரப்பிட்டு, இது 3 அடி தொட்டிங்க.
போடணும். இது எத்தனை அடி தொட்டிங்க? 2 அடி.
3க்கு 2, 2 2.5 என்னமோ, 3க்கு 2.5. அப்போ இது நீளம் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலான்ட்டாங்க. இப்போ அந்த சைஸில் தான் நானும் கட்டியிருக்கிறேன். இதனால் நம்மளுக்கு நல்ல சௌகரியம். அவ்வளோ 2 பக்கம் இருந்துமே இதில் எருவு எடுக்கிறதுக்கு, புழு விடுறதுக்கு எல்லாம் இருக்குமே. இப்போ நம்ம இந்த தொட்டி கட்டுனதுமே ஒரு மூலையில் வந்து இந்த தண்ணி ஃபில்டர் ஆகி வெளியே போகிறக்கு ஒரு பைப்பு வச்சிடுறோம். அப்போ அது என்ன ஆகுதுன்னா, அதுக்கு மேலே வந்து நாம் தென்னை மட்டை வேணுனாலும் இந்த தேங்காய் உரித்த மட்டையை பரப்பலாம் அடிமட்டத்தில்.
வரப்போகணும்.
அப்படி இல்லைன்னா நாம் அதுக்கு மேலே ஜல்லி கொஞ்சம் போட்டு ஒரு 3 இன்ச்சுக்கு ஜல்லி போடுறது, அதுக்கு மேலே ஒரு 3 இன்ச்சு மணல் போட்டு, அப்புறம் அதுக்கு மேலே சோகை லேசாக ஏதோ ஒன்று தென்னை சோகையோ கரும்பு சோகையோ ஏதோ ஒரு சோகையை பரப்பி வச்சு அது மேலே நம்ம இந்த சாணி வந்து பச்சை சாணி ஆகாது, நல்லா காஞ்ச சாணியாக இருந்துட்டால் பெட்ரு.
வேலை தானே.
காஞ்ச சாணின்னா உங்களுக்கு அது கூட அந்த காஞ்ச இலைகள், இலை தழை அதுகளெல்லாம் கொஞ்சம் காஞ்சதாக கிடச்சிட்டா நல்லா இருக்குது.